வணக்கம், welcome to Anbu channel. Friends, விளக்கு மாடம் வந்து மாட்டியாச்சு. அதில் அழகாக விளக்கும் ஏற்றியாச்சு. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்கு இல்லையா? இதுக்கு கீழேயே வந்து சில ஆல்ட்ரேஷன்லாம் பண்ணியிருக்கேன். அதை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை subscribe பண்ணாதாங்க ப்ளீஸ் subscribe பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த விளக்கு மாட ஸ்டாண்டு வந்து மீஷோவில் தாங்க ஆர்டர் பண்ணி வாங்கினேன். ரொம்ப அழகாக பக்காவாக பேக் பண்ணி வந்திருந்தது. நல்ல ட்ரெடிஷ்னல் லுக்கோட. இது வந்து உட்டு. இது ரெண்டு பீஸ் வந்து பார்த்திங்கன்னா நானூற்றி ஒம்பது ரூபா. விளக்கு மாடை வந்து சிங்கிளாக மாட்டாமல் ஜோடியாக தாங்க மாட்டணும். அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா பெரிய பெரிய வீட்டிலலாம் நம்ம நிலவாசலுக்கு பக்கத்துலேயே ரெண்டு பக்கமும் விளக்கு மாடை வந்து வச்சுருப்பாங்க. நம்ம ஈவினிங் ஆனால் விளக்கு ஏற்றுற மாதிரி. அதே மாதிரி நடு முத்தத்துலேயுமே சென்டரில் வந்து விளக்கு மாடம் வச்சுருப்பாங்க விளக்கு ஏற்றுறதுக்கு. இப்போ யார் வீட்லேயும் அது மாதிரி இல்லை. எனக்கெல்லாம் மறுபடியும் ஒரு வீடு கட்ட வாய்ப்பு கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக விளக்கு மாடம் வச்சு தாங்க கட்டுவேங்க. அப்படி ஒரு ஆசை இருக்குது. ஆனால் அதெல்லாம் நிறைவேறுமா என்னன்னு தெரியலை. இந்த விளக்கு மாடம் ஸ்டாண்டை மாட்டுறதுக்காகவே இந்த ஸ்டிக்கர் வாங்கியிருக்கேன். இது நல்லாவே வெயிட் தாங்குது, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. பின்னாடி அந்த ஸ்டிக்கரை ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம செவத்தில் வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டால் போதும், நல்லாவே ஒட்டிக்கும். நம்மளாக பிரித்து எடுத்தால் தான் அது அதுவாக தானாக உறிஞ்சி விழுந்துடாது. இப்போ வந்து நம்ம இந்த ஸ்டாண்டை மாட்டுறதுக்கு அந்த ஸ்க்ரூவை கழட்டிட்டு அதுக்குள்ளே விளக்கு மாடத்தை வச்சு அப்படியே ஸ்க்ரூ போட்டுவிட்டோம்னா நல்லா நச்சு நின்றுக்குங்க. நம்ம வீட்டில் ஆணி அடிக்கிறதுக்கே ரொம்ப யோசனையாக இருக்குது. ஆணி அடிக்குன்னு சொன்னாவே வீட்டில் சண்டை தான் வருது. ஏன்னா அவ்வளோதுக்கு வீக்காக இருக்குது பில்டிங். நான் வந்து ஒரு கோபத்தில் அவசரத்தில் வீடு வாங்கிட்டு வந்துட்டேன். வந்த பிறகு பார்த்தா எப்படி இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களாம் கட்டுற வீடு வாங்குறீங்கன்னா பார்த்து ரொம்ப கவனமாக யோசித்து வாங்குங்க. ஏன்னா கட்டின ஒரு வாங்கிட்டு வந்து ஒரு வருஷத்துல இந்த பெயிண்டெல்லாம் உறிஞ்சி விழுந்து பல்ல காட்ட ஆரம்பிச்சிருது. மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் வந்து ஒரு கோபத்தில் வாங்கினேன்னு சொன்னேன் இல்லையா? அதாவது நான் கல்யாணம் பண்ணி போய் மூணு குழந்தைகள் பிறந்த வீடு சொந்த வீடு தான். அது ஒரு கட்டத்தில் நமக்கு சொந்தம் இல்லாமல் போயிடுச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு வயசில் அண்ணன் தம்பி, பத்து வயசில் பங்காளின்னு சொல்லி ஒரு பழமொழி சொல்லுவாங்கள்ல, அதுதான் நம்ம கதை. ஒரு வீடாக இருந்தால் பரவாயில்ல, ரெண்டு வீடு இருந்துச்சு. அதாவது கீழே ஒரு வீடு, மேலே ஒரு வீடு, ஆளுக்கு ஒரு வீட்டில் இருந்தோம். ஆனால் ஆசை யாரை விட்டுச்சு, எல்லாமே நமக்கே வேணும் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிட்டாங்க. என்னோட கஸ் ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா விட்டு கொடுத்து வெளியில் வந்துட்டார். அப்புறம் நமக்குன்னு ஒரு வீடு வேணுமே அப்படின்னு கோவத்தில் நிறைய வீடு நான் பார்க்கும்போது எதுவுமே செட் ஆகலை. இது கொஞ்சம் ஓகேவாக இருந்துச்சு. சரின்னு இதை வாங்கிட்டு வந்துட்டேன். வந்த பிறகு பார்த்தா ஒரு வருஷத்துலேயே இது பல்ல கட்ட ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. சரிதான், ஆண்டவன் நம்மளுக்கு இதுதான் அமைச்சு கொடுத்துருக்காரு, வாழ்கிற வீட்டை குறை சொல்லக்கூடாது. சரி, இந்த மாதிரி வால் ஸ்டிக்கர்லாம் ஒட்டி கொஞ்சம் மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ வந்து அந்த சொட்டையெல்லாம் மறைச்சிட்டேன் பார்த்தீங்களா, அந்த ஸ்டிக்கர் ஒட்டம் ரொம்ப அழகாக நீட்டாக மாறிடுச்சு. ரொம்ப கலர்ஃபுல்லாகவும் இருக்குது. இதுக்கு மேலேயே வந்து நம்மளுடைய விளக்கு மாட ஸ்டாண்டை வந்து மாட்டலாம் அப்படின்னு பார்த்தேன். மேலேயே கொஞ்சம் எம்டியாக இருந்துச்சு. சரி, அங்கனக்குள்ளேயே கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணிக்கலாமேன்னு இங்கே ஒரு ஸ்டிக்கர் வந்து வாங்கி ஒட்டியிருக்கேன். மீஷோவில் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா மயில் ஸ்டிக்கர். ரொம்ப அழகாக நீட்டாக இருந்துச்சு. ஒரு தூண் மேலே வந்து மயில் ஏறி நிற்கிற மாதிரி இருக்கும். பார்க்குறதுக்கு ஒரு ரியல் மயில் வந்து நின்றா எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருந்துச்சு. இது பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. இதுக்கு பக்கத்துலேயே வந்து நம்மளுடைய விளக்கு மாட ஸ்டாண்டை வந்து நான் மாட்டியிருக்கேன். அதாவது நம்ம நிலவாசலுக்கு பக்கத்தில் வந்து தான் மாட்டணும். ஆனால் இங்கே இடம் இல்லை, வெற்றிலை கொடி இருக்குது. அதனால கொஞ்சம் அந்த வெற்றிலை கொடியை ஒட்டி நான் வந்து இந்த விளக்கு மாடை வந்து மாட்டிட்டேன். இதுவுமே நல்லா தான் இருக்குது, கொஞ்சம் அழகாக வந்து அமைஞ்சிருச்சு.
வெற்றிலை கொடி வந்து பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயாரின் அம்சம். நம்மளோட நிலவாசலில் நம்ம குலதெய்வமும் மகாலட்சுமி தாயாரும் இருக்கிறாங்கிற ஒரு ஐதீகம் இருக்கு இல்லையா? அந்த நிலவாசலுக்கு நம்ம வெற்றிலை கொடியிலே தோரணம் போடலாம் அப்படின்னு தான் யோசித்து நான் வந்து நிலவாசல் பக்கத்துலேயே வந்து வில அந்த வெற்றிலை செடி வச்சு வளர்த்துக்கிட்டு இருக்கேன். நல்லா வளர்ந்து மேலே தோரணம் வரைக்கும் போயிருச்சு நிலவாசலில் தொட்டு. ஆனால் போன வருஷம் பார்த்தீங்கன்னா நான் வந்து வெளியூர் போயிட்டேன். ஒரு ரெண்டு மூணு நாள் தண்ணி ஊற்ற முடியாமல் போயிடுச்சு. செடியெல்லாம் வாடி வதங்கி அப்படியே கீழே தொங்கிருச்சு. வந்து பார்த்தா எனக்கே ரொம்ப கஷ்டமாக அழுகையாக வந்துருச்சு. பார்த்தது நல்லா இருந்த செடி இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு. அதுக்கப்புறம் அதில் எல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு மூணு கொடி மட்டும் கொஞ்சம் பசுமையாக அது கொஞ்சம் உயிர் இருந்துச்சு. சரின்னு அதை எடுத்து நான் நல்லா வந்து பார்த்தீங்கன்னா அந்த கணுகு கணு இந்த கொடி இருக்குது பார்த்தீங்களா, கொடியில் வந்து அங்கங்கே கணு கணுவாக வேர் வேராக இருக்கும். அதில் வந்து தண்ணி ஸ்ப்ரே பண்ணி ஸ்ப்ரே பண்ணி ஒரு நாளைக்கு மூணு தடவை ஸ்ப்ரே பண்ணுவேன். அதிலேருந்து புதிய இலைகள்லாம் முளைச்சி வந்த செடி தான் இது. அதுக்கப்புறம் ரொம்ப அழகாக வளர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம வந்து அரிசி கழுவுற தண்ணி தான் இதுக்கு தினமும் நான் ஊற்றுவேன். அதே மாதிரி அந்த தண்ணி வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டே இருப்பேன். அதுலேருந்து அந்த கணுலேருந்து புதிய புதிய இலைகள்லாம் வந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி ரொம்ப அழகாக வளர்ந்து மேலே வந்துருச்சு. நம்ம வந்து நிலவாசலில் வந்து மாவிலை தோரணம் போடுவோம் இல்லையா, அதே மாதிரி வெற்றிலையிலே தோரணம் போடணும். நம்ம நிலவாசலில் எப்போதுமே வாடாமல் அந்த தோரணம் இருக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. அதனாலவே இங்கே வச்சு நான் வளர்த்து அதை மாதிரி அழகாக மேலே கொடி ஏறி இப்போ நிலவாசலில் தோரணம் வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. அதே மாதிரி இந்த ஆப்போசிட்டில் வந்து பார்த்திங்கன்னா இங்கேயும் வந்து இப்படி தான் செவர்லாம் வந்து பெயின்லாம் உறிஞ்சி விழுந்துட்டு அசிங்கமாக இருந்துச்சு. இங்கேயும் இந்த வால் ஸ்டிக்கர் ஒட்டிட்டு இதுக்கு மேலே வந்து விநாயகர் ஸ்டிக்கர் வந்து ஒட்டியிருக்கேன். கீழே வந்து பார்த்திங்கன்னா இன்டோர் பிளான்ட்லாம் வச்சுருக்கேன். பக்கத்துலேயே ஒரு மணி பிளான்ட் செடி வச்சு நம்ம விநாயகரை சுற்றி ஒரு ஆர்ச் மாதிரி வள வளர்த்துடலாம் அப்படின்னு ஒரு ஆர்ச் போட்டு இப்போ தான் கொடி ஏறி வளர்ந்து வந்துட்டுருக்கு. இதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கட்டின வீடு வாங்குறது ரொம்ப யோசித்து தான் வாங்கணும். பரவாயில்ல, வீட்டுக்குள்ளெல்லாம் பரவாயில்ல, வெளியில் இந்த போர்ட்டிக்கல் பின்னாடி கொல்லப்புறம்லாம் தான் இந்த மாதிரி பெயின்லாம் உறிஞ்சி விழுந்து அசிங்கமாக இருக்குது. இதை கட்டின இன்ஜினியருக்கு கையில் காப்பு தாங்க போடணும். என்ன காப்பு போடலாம் சொல்லுங்கள்? அவ்வளோ அழகாக கட்டியிருக்காருல்ல வீடு. ஓகே தான். இப்போ வந்து நம்மளுடைய விளக்கு ஸ்டாண்ட் வந்து மாட்டிட்டோம் மாடத்தை. அதில் அழகாக விளக்கும் ஏற்றியாச்சு. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக மங்களகரமாக இருந்துச்சு இந்த இடம் பார்க்குறதுக்கு. கீழே வந்து நல்லா வால் ஸ்டிக்கர், பக்கத்துலேயே இந்த மயில் ஸ்டிக்கர், இந்த விளக்கு மடம் அந்த அம்சமாக அந்த இடத்துல அமைஞ்சிருச்சு. அதாவது எப்படி இருந்தேன்னா இப்படி ஆயிட்டேன் அப்படிங்கிற மாதிரி மாறிடுச்சு. டோட்டலாக சேஞ்ச் ஆயிடுச்சு அப்படியே. கீழே வந்து நல்லா செடிகள்லாம் வச்சுருக்கேன். தொட்டிலாம் அது நல்லா பசுமையாக இருக்கும் பார்க்குறதுக்கு. பக்கத்தில் வெற்றிலை கொடி எல்லாமே பசுமையாக அந்த இடத்துல வந்து விளக்கு மாட ஸ்டாண்ட் வந்து அமைஞ்சிருச்சு. அதே மாதிரி ஆப்போசிட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த விநாயகர் ஸ்டிக்கருக்கு கீழே வந்து அந்த தொட்டிலெலாம் வந்து சின்ன சின்ன ஆர்டிஃபிஷியல் கேண்டில் வச்சுருப்பேன். அது வந்து நம்ம ஆன் பண்ணி விட்டோம்னா நல்லா அந்த வெளிச்சம் வந்து பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கும். கலர்ஃபுல்லாக அந்த இடமே வந்து நல்லா பளிச்சுன்னு கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்கும். நம்மளுடைய நில மெயின் கேட்டை திறந்து வந்தோம்னா ரைட் சைடில் தான் இந்த மாதிரி விநாயகர் ஸ்டிக்கர் இந்த செடிகள்லாம் வச்சுருக்கேன். லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா துளசி மாடம் வச்சுருக்கேன். இங்கே கீழே வந்து குட்டியாக விநாயகர் வச்சு அவருக்குமே சுற்றி வந்து வெற்றிலை கொடி வச்சுருக்கேன். சின்ன சின்ன செடிகள்லாம் அங்கே நான் வச்சுருப்பேன். பார்க்குறதுக்கு ரொம்ப மங்களகரமாக இருக்கும் அந்த இடமும். நம்ம எதிர்த்தாப்பில் தான் கேட்டுக்கு எதிர்த்தாப்பில் தான் இப்போ வந்து விளக்கு மாடம் ஸ்டாண்டு மாட்டி அந்த ஸ்டிக்கர்லாம் ஒட்டியிருக்கோம், மயில் ஸ்டிக்கர்லாம். இதுவுமே பார்க்குறதுக்கு நல்லா ப்ளசண்ட்டாக இருக்குது. நம்ம போர்ட்டிக்கோவில் சின்ன சின்ன வேலைகள்லாம் இருக்குது, அதெல்லாம் கொஞ்சம் வந்து பார்க்கணும். பார்த்து முடிச்சதுக்கப்புறம் என்னோடய போர்ட்டிக்கோல் ஃபுல்லுமே சுற்றி நான் வந்து ஒரு வீடியோ தர்றேன், பாருங்கள். இப்போ வந்து நம்முடைய விளக்கு மாடம் ஸ்டாண்டு மாட்டியிருக்கமே எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நல்லா இருக்கா? பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை subscribe பண்ணாதவங்க ப்ளீஸ் subscribe பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருக்குன்னு தோணுச்சுன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கும் வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் லைக் கொடுங்க, subscribe பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.